TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இடைக்கால பொது பட்ஜெட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய அம்சங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் விவசாயிகள் வருமானத்தை இரட்டிப்பாக்க இலக்கு. இதுவரை எந்த ஆட்சி காலத்திலும் இல்லாத வகையில் ஐந்து ஆண்டுகளில் இந்தியா பெரும் வளர்ச்சி. பொருளாதாரத்தில் வேகமாக முன்னேறி வரும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளில் ஆறாவது இடத்திற்கு இந்தியா முன்னேற்றம். நிதி பற்றாக்குறை மூன்று புள்ளி நான்கு சதவீதமாக குறைப்பு. ஜிஎஸ்டி அறிமுகத்தால் வரி விதிப்பு எளிதாக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி மதிப்பில் ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக இருந்த நடப்பு கணக்கு பற்றாக்குறை இரண்டு புள்ளி ஐந்தாக குறைக்கப்பட்டுள்ளது. வங்கித்துறையில் சீர்திருத்த நடவடிக்கையால் வாரா கடன் வெகுவாக குறைந்துள்ளது. ரியல் எஸ்டேட்டில் சீர்திருத்த சட்டம் நிறைவேற்றியதால் வெளிப்படைத்தன்மை உண்டாகியுள்ளது. ஐந்து லட்சம் கிராமங்களில் கழிப்பறைகள் கழிவறைகள் அமைத்து சுகாதாரத்திற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வங்கிகளின் வாரா கடன் ரூபாய் மூன்று லட்சம் கோடி மீட்கப்பட்டுள்ளது. உயர்ஜாதி ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி டாலர் அந்நிய முதலீட்டை ஈர்த்துள்ளது இந்திய நாடு. ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு ரூபாய் அறுபதாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. கிராம சாலைகள் அமைக்கும் திட்டம் மூன்று மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது. கிராமப்புற சாலைகள் அமைக்க ரூபாய் பத்தொன்பதாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஐம்பது கோடி மக்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி ஐம்பத்தி மூன்று லட்சம் வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டாவது எய்ம்ஸ் மருத்துவமனை ஹரியானாவில் அமையவுள்ளது. சிறிய விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் வழங்கும் சிறப்பு திட்டம். ரூபாய் ஆறாயிரம் உதவி திட்டம் மூலமாக ரூபாய் பனிரெண்டு கோடி விவசாய குடும்பங்கள் பயன்பெற உள்ளது. சிறிய விவசாயிகளுக்கு உதவ ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்படும். நேரடி வருமான உதவி திட்டம் செயல்படுத்தப்படும். கால்நடை வளர்ப்பு மற்றும் மீனவர் நலனுக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கீடு. இருபத்தி இரண்டு விளைபொருட்களின் ஆதார விலை ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. இயற்கை பேரழிவால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு இரண்டு சதவீத வட்டி மானியம். பொருளாதார வளர்ச்சியால் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம் பென்ஷன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதிய நிதிக்கு தொழிலாளர் செலுத்தும் தொகைக்கு ஈடாக அரசு செலுத்தும் ஓய்வூதிய திட்டம் மூலமாக பத்து கோடி தொழிலாளர்கள் பயன்பெறுவர். ஒரு கோடி இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி. இந்தியாவில் மின்சாரம் இல்லாத வீடுகளே இல்லாத நிலை வரும் மார்ச் மாதத்துக்குள் உருவாகும். மீனவர்களின் நலனுக்காக மீன்வளத்துறை என்ற தனி அமைச்சகம் விரைவில் உருவாக்கப்படும். இந்திய பொருளாதாரத்தில் ஆறு புள்ளி மூன்று சதவீத பங்களிப்பு மீன்வளத்துறை அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
சிறு குறு தொழில் முனைவோருக்கு ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்தில் ஒரு கோடி கடன் வழங்க நடவடிக்கை. பாதுகாப்பு துறைக்கு ரூபாய் மூன்று லட்சம் கோடி ஒதுக்கீடு. அகல ரயில் பாதையில் இருந்த ஆளில்லா ரயில்வே கேட் அகற்றப்பட்டுவிட்டது. இணையதள பயன்பாடு ஐம்பது மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு லட்சம் கிராமங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். திருட்டு விசிடியை ஒழிக்க புதிய சட்டம் இயற்றப்படும். திரைப்பட தயாரிப்புக்கு ஒற்றை சாளர முறையில் அனுமதி வழங்கப்படும். கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்க பெட்ரோல் கிணறுகள் அதிகரிக்கப்படும். ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் அதிகரிக்க வேண்டியது அவசியமாகும். வருமான வரி வசூல் ரூபாய் பனிரெண்டு லட்சம் கோடியாக அதிகரிப்பு. வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்கீடு ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு கோடியாக உயர்வு. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இடைக்கால பொது பட்ஜெட்டை கேட்டிருப்பீங்க. இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.